தமிழ் நெஞ்சங்களுக்கும் உலக தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக்கொண்டு நமது ஜி மருத்துவம் என்ற சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைபர் செய்து அனைவருக்கும் ஷேர் செய்து லைக் செய்து உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் செய்து அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் என்ன நாங்கள் போட வேண்டும் என்பதை கமெண்டில் பதிவு செய்தால் தொடர்ச்சியாக வீடியோக்கள் பதிவு செய்து கொண்டிருப்போம். இப்பொழுது நீங்கள் அதிகம் எதிர்பார்க்காத வீடியோக்களில் யூடியூப்பில் காணாத ஒரு மூலிகை ப்ளஸ் மருத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவாச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மரம் தான். இது செடி, இன்னும் இது நல்லா பெரிய மரமாகும். இதனுடைய மருத்துவத்தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அதிகபட்ச ஊர்களில் காட்டில் கூட இருக்கும். ஆனால் யாரும் பயன்பாட்டுக்கு கொண்டு வரல. அது என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அற்புதமான ஒரு மருத்துவ குணம் கொண்டது. நம்ம கருவேப்பிலையுடைய வாசம் எப்படி இருக்குமோ இப்படி கசக்கி எடுத்து மோந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையில் என்ன வாசம் இருக்குமோ அதே வாசம் இந்த திருவாச்சி இலையிலையும் இருக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான சுவை உள்ள ஒரு மூலிகை இது. இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி கருவேப்பிலை துவையல் அரைப்போமோ அதே மாதிரி துவையல் அரைச்சி தினசரி வந்து சாப்பாட்டில் நெய் சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா கருவேப்பிலையில் கிடைக்கக்கூடிய அத்தனை வைட்டமின் சத்துக்களும் இதிலும் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லை, உடல் அழகு பெறக்கூடிய ஆற்றலும் இருக்குது. இளநரையை உண்டு பண்ணாமல் பாதுகாக்கும். அதனால் இந்த மூலிகையை வந்து திருவாச்சி, மறுபடியும் சொல்கிறேன், பூ பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் பூ பூக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், மஞ்சள் கலரில் பூ பூக்கக்கூடிய மூலிகை. இதை நல்லா பாருங்கள், இந்த இதே கலரில் தான் பூ இருக்கும். அது மட்டும் இல்லை, இதோடைய இலையை நீங்கள் டெஸ்ட் பண்ணோன்னா கசக்கி மோந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையுடைய வாசனை வரும். இதை தொடர்ச்சியாக நீங்கள் உணவில் சேர்த்து சாப்பிட்டு வரும்போது உடலில் அதாவது கருவேப்பிலையினுடைய அத்தனை வைட்டமினும் இதுலேயும் இருக்குது. அதனால் கருவேப்பிலை எப்படி துவையல் அரைச்சி சாப்பிடுவீங்களோ அதே மாதிரி இதை துவையல் அரைச்சி சாப்பிட்றதால உடலில் இருக்கக்கூடிய ரத்தம் சுத்தப்படுத்தப்படும், குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் ஏற்றப்படும், ப்ளஸ் வந்து இளநரை உண்டு பண்ணாமல் பாதுகாக்கக்கூடிய விஷயமாக இந்த மூலிகை இருக்கும். பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்பது தான் எங்கள் நோக்கம். வாழ்க வளமுடன். வணக்கம்.